கிடைக்கலாம் அனைத்து நைட் எதமே முன்னாடி ஓகேவா அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நன்றி வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றி இன்றைய தினம் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது சில கருத்துக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரசு கவனத்தில் கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் பத்திரிகையால் உடல் நபர்கள் நன்றாக தெரியும் சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் இருபத்தைந்து பேர் இருபத்தைந்து குழந்தைகள் மரணமடைந்திருக்கின்றார்கள் இது குறித்து கவனம் தீர்மானம் அண்ணா அதிமுக சார்பில் கொண்டு வந்து அரசனுடைய கவனத்திற்கு நாங்கள் முக்கியமானது எங்களுடைய சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே கலந்து கொண்டு அண்ணா திமுக சார்பாக கருத்துக்களை தெரிஞ்ச ஆகஸ்ட் மாச இறுதியில் மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து அதை பயன்படுத்திய பன்னெண்டு பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றன தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இரும்பல் மருந்து இந்த மருந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு விற்பனை செய்யப்பட்டுகின்றன அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத் துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது தமிழக அரசு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் முப்பத்தி ஒன்பது ஜிஎம்பி மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்திலே மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் அதோடு சென்னை அசோக் நகரில் மருத்துவ நிறுவன உரிமையாளர் உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு விசாரணைக்குழு கைது செய்யப்பட்டது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி சேசன் பார்மா மருந்து நிறுவனத்தில் உற்பத்தி தடை செய்கிறது மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் இடி சோதனை நடைபெறுகிறது அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார்கள் தற்போது இருந்த குழந்தைகளின் எண்ணிக்கை ஐந்து உலக சுகாதார நிலம் டபிள்யூஹெச்ஓ இந்த கோல் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விளமதிக்க முடியாத இருபது இருபத்தைந்து பிரச்சனங்க குழந்தைகளை இன்றைக்கு இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம் தினம் கவன ஈர்ப்பில் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார் அதில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க கம்பெனி சோதனை செஞ்சு அது தவறு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் இருபத்தி ரூபாய் அபராதம் விதிக்கின்றது சிறை தண்டனையும் வழங்கப்படும் இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்படும் அதற்கு பிறகு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கு தொடர்பட்டு நீதிமன்றத்தில் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடு உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படுகிறது இதையெல்லாம் இந்த மருந்து நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம் இந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு முறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது தண்டனை விதிக்கப்பட்டது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டிருக்க வேண்டும் இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டுகின்றது அந்த தவறை பல முறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறு தண்டனையும் கொடுக்கப்படுகிறது அப்படி அரசு அலட்சியத்தின் காரணமாக இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சுகாதாரத்துறை இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் எந்த வித சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி நாலாம் ஆண்டும் சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சோதனை மேற்கொள்ளவில்லை எதற்காக சொல்லிட்டு சொன்னால் இந்த நிறுவனம் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றது அதனால் சோதனை செய்கின்ற போதெல்லாம் அந்த மருந்து தயாரிப்பிலே குறை கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு எச்சரிக்கையோடு இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் இப்படி இந்த மருத்துவத்துறை சுகாதாரத்துறை அமைச்சர் ஏதோ பேசுகிறார் ஏதோ விளக்கத்தை கொடுக்கின்றார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் ஏன் சோதனை செய்யவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பனி ஏன் சோதனை செய்யவில்லை இந்த இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியில் போயிர்கள் வேதியில் ஒரு கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் இன்றைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது இந்த அரசனுடைய அலட்சியத்தின் காரணம் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைபிடிக்கிறது அதே போல கிட்டி முறைகேடு நன்றா தெரியும் அரசாங்கம் நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல அந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க ஆனா எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அரிசி செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா அமைச்சர் ஏதோ சொல்லி மலுப்பை அதை முடித்து விட்டார் பதில் முடித்து விட்டார் உண்மையிலேயே இந்த மருத்துவமனை முறைகே கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காட்டி அவளை அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கெட்டி முறைகேடாக எடுக்கப்படுகிறது இதற்கு மருத்துவமனையும் காரணம் ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார்கள் யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவளுக்கு கிடைத்த அடிப்படையில் தான் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் செய்து இந்த அரசாங்கம்தான் அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணைக்கு அமைக்கப்பட்டது அதையும் எதிர்த்து போகிறார்கள் இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற வேத்தா இந்த இட்னி முறையீட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குருவை சாகுபடி செய்யப்பட்டுகின்றது நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றது இந்த அரசாங்கம் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யவில்லை இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன பருவமழை தொடங்கிவிட்டது ஆனால் இந்த அரசு விவசாயுடைய நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யாமல் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள் இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு விவசாயிகள் கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை அரசு நேரடி கொள்முதலில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன் ஆனால் அமைச்சர் அவளுக்கு நேரடியாக பதிச்சு மத்திய அரசு மீது பணி போட்டு தட்டி கிளிக்கிறார் நான் மேலும் அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தேன் விவசாயிகள் எத்தனை நாளைக்கு இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியும் அதை திறந்த விலை கிடங்குகள் அமைங்க உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்து செல்லலாம் என்று ஒரு வாய் ஒரு திட்டத்தையும் சொன்னேன் அதற்கும் பதில் இல்லை ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்த காரணத்தினாலே போராட்டம் நடத்துகின்றார்கள் பல்வேறு கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விவசாய வாழ்வாதாரமே இந்த நெல்லை விற்றால்தான் இந்த ஒரு வருடத்திற்கு அவர் குடும்பம் நடத்தப்படும் குடும்ப செலவுக்கு அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால்தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து நெல்மணிகள் எல்லாம் போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள் அது மட்டுமல்ல அண்ணா தீவுக்கு ஆட்சி கண்ட பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீத ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்யப்படுகிறது ஆனால்